நிகழும் வைகாசி மாதம் 4ஆம் நாள் மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. இதில் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கடகராசிக்காரர்களுக்கு சொந்த தொழில் புரிவோருக்கு அடுத்த 1.5 வருடம் இந்த ராகு கேது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சொந்த தொழில் எவ்வாறு பரிமளிக்கும் என்பது பார்ப்போம். கடகராசியை பொறுத்தவரையில் 2ஆம் இடத்தில் கேதுவும் 8ஆம் இடத்தில் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள். குரு 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். கடகராசியை பொறுத்தவரையில் சொந்த தொழில் என்று எடுத்துக்கொண்டோமானால் ஒரு 2 விதமான தொழிலை உறுதியாக சொல்லலாம். செவ்வாய் 10ஆம் அதிபதி செவ்வாயாக வருவதால் செவ்வாய் ஜென்மராசியில் நீச்சப்பட்டு காணப்படுகிறார். அதே வேளையில் இன்னும் 4 நாட்களில் சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகிறார் 2ஆம் வீட்டிற்கு. எனவே ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களாக இருக்கலாம், அல்லது pure chemicals, paints, printing ink, printing தொழில், அச்சு தொழில் இவ்வாறு செய்யக்கூடியவர்கள் இந்த கடகராசியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஒன்று. இரண்டாவதாக இதே கெமிக்கல்ஸ் அல்லது கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பொருட்களை ஏற்றுமதியாளர்களாக கூட இருக்கலாம். இவ்வாறாக இருப்பவர்களுக்கு இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சி, 2ஆம் இடத்தில் கேது 8ஆம் இடத்தில் ராகு ஆகியிருக்க பெயர்ச்சியானது நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும் பொருளாதார ரீதியாக. எப்படி என்று கேட்டீர்களானால், 9ஆம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அதே 9ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். 10ஆம் வீட்டில் புதன், இன்னும் 4 நாட்களில் 11ஆம் வீட்டிற்கு லாபஸ்தானத்திற்கு. இவ்வாறாக கிரகநிலைகள் சாதகமாக இருக்கிறது. சுபஸ்தானமான 2ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பதால் திடீரென்று ஒரு தனப்பிராப்தி வரும். ஏற்றுமதியாளர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் குமிந்து கிடக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நன்றாக இருக்கும். 8ஆம் இடத்தில் ராகு இருப்பதனால், 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், புதையல் ஸ்தானம் என்று கூட சொல்வார்கள். சில பேருக்கு புதையல் கிடைக்கிறது என்பதா என்றால் அது 8ஆம் இடத்தை வைத்து தான் சொல்ல வேண்டும். அது ஒரு ரகசியமான இடம் 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பது திடீர் தனப்பிராப்தியை கொடுக்கும், திடீரென்று ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், திடீரென்று தொழிலில் ஒரு பெரிய வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள். அதே வேளையில் ஏற்றுமதியாளர்களாக இருந்தார்களானால் இந்த chemicals, paints, pure chemicals, iron, scraps அல்லது வேஸ்டேஜு இது போன்ற துறையை எடுத்து எக்ஸ்போர்ட் செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய லாபத்தை அடைவார்கள் கடகராசிக்காரர்கள். அதே வேளையில் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களும் நல்ல லாபத்தை பெறுவார்கள். Pure chemicals buying and selling wholesale dealers செய்து கொண்டிருப்பவர்களும் நல்ல லாபத்தை பெறுவார்கள் அடுத்த 1.5 வருடத்திற்கு கடகராசிக்காரர்கள்.